சொல்லப்படுற ஈவே ராமசாமியை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரோட கொள்கைக்கும் ஒரு குறிப்பிட்ட செயலுக்கும் நடுவுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
ஆமா.
இன்னைக்கு நாம அலச போறது அந்த புதிரத்தான்.
இது வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஒரு பக்கம் பார்த்தா அரசாங்கம் எந்த மத விஷயத்திலையும் தலையிடவே கூடாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொன்னவர் அவரு.
ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் அவரே வேற ஒரு நாட்டு அரசாங்கம் நடத்தின ஒரு பெரிய மத மாநாட்டுல போய் கலந்துகிட்டார். இது எப்படி? இந்த முரண்பாட்டை பத்தி தான் நமக்கு கிடைச்சிருக்கிற குறிப்புகளை வச்சு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த மர்மத்தை அவிழ்க்க நம்ம கிட்ட என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு?
நம்ம கிட்ட மூணு முக்கியமான ஆதாரங்கள் இருக்கு. முதல்ல விடுதலை பத்திரிகையில வந்த அவரோட ஒரு மேற்கோள்.
ஓகே, அது 2024 நவம்பர் 26 தேதியிட்டது இல்லையா?
ஆமா, கரெக்ட். ரெண்டாவதா நாரா நாச்சியப்பன் எழுதின பர்மாவில் பெரியார் புத்தகம். இதுதான் இந்த விவாதத்தோட மையமாவே இருக்கு.
சரி.
கடைசியா இலங்கையிலிருந்து வந்த ஒரு செய்தி அறிக்கை.
அருமை.
ஆனா நாம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இந்த குறிப்புகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தான் இந்த விஷயத்தை அணுகுது. ஈவிஆரா ஏன் அங்க போனாருங்கிறதுக்கு வேற காரணங்களும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஆதாரங்கள் இந்த முரண்பாட்டை மட்டும்தான் மையப்படுத்துது. நாம அந்த வாதத்தை தான் இப்ப அலச போறோம்.
அருமை. அப்போ அவர் தனக்குத்தானே விதிச்சுக்கிட்ட அந்த முதல் விதியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? என்ன சொன்னார் அவரு?
அந்த விடுதலை பத்திரிகை மேற்கோள் படி அவர் சொல்றாரு, அரசாங்கம் மத விஷயங்களில் பங்கேற்பதும் தவறான காரியமாகும். அரசாங்கத்தின் கொள்கை மதச்சார்பற்ற கொள்கை என்று கூறிக்கொண்டு மத பிரச்சாரத்தில் ஈடுபடுமானால் எப்படி நாம் கண்டிக்காமல் இருக்க முடியும்?
ரொம்ப தெளிவா இருக்கு. சுருக்கமா சொன்னா அரசாங்கம் கோவில் கொடை விழா நடத்துறதோ, இஃப்தார் விருந்து வைக்கிறதோ,
இல்ல கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறதோ எல்லாமே தப்பு.
ஆமா, அரசாங்கமும் மதமோ எண்ணெயும் தண்ணியும் மாதிரி தனித்தனியா இருக்கணும். இதுதானே அதோட அர்த்தம்.
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் அவரோட கொள்கை. ஆனா இங்கதான் நம்ம கதையில ஒரு பெரிய திருப்பம் வருது.
சொல்லுங்க.
இந்த விதியை வகுத்த அவரே இத மீறினார்னு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் சொல்லுது.
ஓகே, எங்கே, எப்போ, எப்படி?
1954ஆம் வருஷம். இடம் வந்து பர்மா, அதாவது இப்போதைய மியான்மர்.
பர்மாவிலியா?
ஆமா, அங்க அந்நாட்டு அரசாங்கம் ஒரு பிரம்மாண்டமான சர்வதேச பௌத்த மாநாட்டை நடத்துச்சு. அந்த மாநாட்டுல ஈவே ராமசாமி சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டாரு.
அப்படியா?
இந்த எல்லா தகவலும் பர்மாவில் பெரியார் புத்தகத்துல இருக்கு.
ஒரு நிமிஷம், இது ஏதோ தனியார் அமைப்பு நடத்தின மாநாடு இல்ல.
இல்லவே இல்ல.
ஒரு அரசாங்கமே முன்னின்று நடத்தின மத மாநாடு, அப்படிதானே?
ஆமா, அதேதான். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்சது அப்போதைய பர்மிய பிரதமர் ஊனு.
அந்த புத்தகத்துல அவரை பத்தி ரொம்ப தெளிவா எழுதியிருக்கு.
என்னன்னு?
பிரதமர் ஊனு புத்த மதத்தில் ஆழ்ந்த பற்று கொண்டவர், சமய நெறிப்படி வாழ்பவர், அவருடைய பெருமுயற்சியால் தான் அந்த மாநாடு அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றதுன்னு. இது ஒரு பக்கா அரசாங்க விழா. அது மட்டும் இல்ல, டாக்டர் அம்பேத்கர் அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினார்.
ஓ, டாக்டர் அம்பேத்கரும் இருந்தாரா? அப்போ அவரோட அழைப்பை ஏத்துக்கிட்டு மத்த எல்லா வேலையும் விட்டுட்டு ஈவேரா உடனே பர்மாவுக்கு புறப்பட்டார்னு அந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா.
இப்போ புரியுது. ஆதாரம் கேட்க வர்ற மொத கேள்வி இதுதான். உங்க ஊர் அரசாங்கம் மத விழா நடத்துனா தப்பு, ஆனா அடுத்த நாட்டு அரசாங்கம் மத மாநாடு நடத்துனா அதுல போய் கலந்துக்கிறது மட்டும் சரியா? இது நேரடியான முரண்பாடு தானே?
முரண்பாடுன்னு சாதாரணமா சொல்லல. ஆதாரம் இத ஒருபடி மேல போய் இது ஒரு பகுத்தறிவு பித்தலாட்டம்னு ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துது.
நில்லுங்க. பகுத்தறிவு பித்தலாட்டம்னா அது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. சாதாரணமா முரண்பாடுன்னு சொல்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே.
ஆமா, ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, இது தெரியாம செஞ்ச தப்பு இல்ல. ஒரு கொள்கையை அறிவிச்சிட்டு அதுக்கு நேர்மாறா வேணும்னே செயல்படுறது ஒரு விதமான மோசடி
ஓ
அப்படின்னு அந்த ஆதாரம் குற்றம் சாட்டுது. சொல்றது ஒண்ணு, செய்யறது இன்னொன்னுங்கிறது தான் அப்படி சொல்லுது.
சரி, அரசாங்க மாநாட்டுல கலந்துகிட்டது அவரோட கொள்கைக்கு முரணா இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது. ஆனா விஷயம் அதோட முடியலையே. அவர் ஏன் பௌத்த மாநாட்டுக்கு மட்டும் போனாரு? ஒருவேளை பௌத்தத்தை மத்த மதங்களை விட சிறந்ததா அவர் நினைச்சாரோ?
நீங்க கேட்டது மிகச் சரியான கேள்வி. அதுதான் இந்த விவாதத்தோட அடுத்த கட்டம்.
சொல்லுங்க.
அந்த பயணத்துல நடந்த ஒரு உரையாடல் இந்த விஷயத்தை இன்னும் சிக்கலாக்குது. ஈவே ராமசாமி கூடவே பயணம் செஞ்ச அந்த புத்தகத்தோட ஆசிரியர் நாரா நாச்சியப்பன் கிட்ட ஈவே ராவே கேட்கிறார்.
என்னன்னு?
இருக்கின்ற மதங்களிலே புத்த மதம் சிறந்ததாக தெரிகின்றது, நீ என்ன நினைக்கிறாய்?
ஆஹா, அப்போ அவர் பௌத்த மதத்துக்கு ஒரு தனி இடம் கொடுத்திருக்கார். அது ஒரு பகுத்தறிவு மதம்னு நினைச்சிருக்காரு.
ஆமா.
அதுக்கு அந்த நூலாசிரியர் என்ன பதில் சொன்னார்? அவரும் ஆமாசாமி போட்டாரா?
அங்கதான் ரெண்டாவது திருப்பம். அவர் ஆமாசாமி போடல. மாறா பர்மாவுல நடைமுறையில இருந்த பௌத்தத்தோட இன்னொரு முகத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுறார்.
ஓ,
அது தத்துவார்த்தமான பதில் இல்ல, நேரடியான கள நிலவரம்.
அப்படியா? என்ன சொன்னார் அவர்?
அவர் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்னும் ஈவேராவோட நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இருந்துச்சு. முதல்ல தெய்வமே இல்லைன்னு சொன்ன புத்தரை இப்போ தெய்வமாக்கிட்டாங்கன்னாரு.
சரி.
ரெண்டாவதா, புத்தர் எதையெல்லாம் வேணாம்னு சொன்னாரோ அதையெல்லாம் இப்ப செய்றாங்க. மறுபிறவி இல்லைன்னு புத்தருக்கு பல பிறவிகள் இருந்ததா சாதக கதைகள் சொல்லுதுன்னார்.
இதுவே பெரிய அதிர்ச்சி தான். இதுக்கு மேலயும் ஏதாவது சொன்னாரா?
சொன்னார். புத்த பிக்குகள் அங்க ஜோசியம் பாக்குறது, பில்லி சூனியம் வைக்கிறது, எடுக்கிறதுன்னு மந்திரவாதி வேலை பாக்குறாங்கன்னு சொன்னார்.
அட கடவுளே!
ஆமா, மக்கள் அவங்க கால்ல விழுந்து கும்பிடுறத அவங்க பெருமையா ஏத்துக்கிறாங்கன்னு சொன்னார்.
உச்சகட்டமா ஒரு விஷயத்த சொன்னார். அதை கேட்டா நீங்களே அசந்துடுவீங்க.
என்ன அது?
பர்மாவுங்க பெண்கள் தங்களோட நீளமான கூந்தலை தரையில விரிச்சு படுக்கையா போட்டுடுவாங்களாம்.
என்னது?
ஆமா, அது மேல புத்த பிக்குகள் நடந்து போனா தங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் ஒரு நம்பிக்கை அங்க இருக்குன்னு விவரிச்சார்.
ஒரு நிமிஷம், பெண்கள் முடி மேல பிக்குகள் நடந்து போவாங்களா? இது என்ன மாதிரியான நம்பிக்கை? இது கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல அவர் எதிர்த்து போராடின மூட நம்பிக்கைகள் மாதிரி இல்லையா இருக்கு?
நிச்சயமா. கடைசியா அந்த நூலாசிரியர் ஒரே வரியில முடிச்சார். சுருக்கமா சொன்னா பௌத்தம் இப்போ இன்னொரு இந்து மதம் மாதிரி தான் இருக்கு.
இதையெல்லாம் கேட்டதும் ஈவேரா என்ன சொன்னார்? அவர் என்ன பதில் கொடுத்தார்?
அதுதான் இங்க மிக முக்கியமான விஷயம். அவர் பதிலுக்கு எந்த வாதமும் செய்யல.
செய்யலையா?
இல்ல, பதிலுக்கு புத்த மதம் இவ்வளோ மோசமாக இருக்கிறதான்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்டதா அந்த நூலாசிரியர் பதிவு செஞ்சிருக்காரு.
அப்படியா? இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ தமிழ்நாட்டுல பௌத்தத்தை பத்தி இருந்த ஒரு பிம்பம் வேற, பர்மாவுல கள நிலவரம் வேறையா இருந்திருக்கு.
ஆமா, இது அவருக்கே ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா. இதன் மூலமா ஆதாரம் அடுத்த கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி? ஒரு பகுத்தறிவாளர் ஒரு விஷயத்தை முழுசா ஆய்வு செய்யாம அரைகுறை தகவல்களோட எப்படி ஒரு முடிவுக்கு வரலாம்? ஒரு மாநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த மதம் அந்த நாட்டுல எப்படி இருக்குன்னு கூட தெரிஞ்சுக்காம போனது அவரோட பகுத்தறிவு அணுகுமுறையில இருந்த ஒரு பெரிய குறைபாடுன்னு ஆதாரம் வாதிடுது.
அதாவது பௌத்தம் ஒரு சிறந்த மதம்னு ஒரு அனுமானத்துல அவர் போயிருக்காரு. ஆனா உண்மை நிலை வேறையா இருந்திருக்கு. இது அவரோட ஆய்வு முறையே கேள்விக்குள்ளாக்குது.
கரெக்ட்.
சரி, இந்த விமர்சனம் இத்தோட முடிஞ்சிடுதா இல்ல இன்னும் இருக்கா?
இன்னொருக்கு ஆதாரம் இத ஒரு தனிப்பட்ட தவறா பார்க்கல, இது ஒரு சார்பு நிலையின் வெளிப்பாடுன்னு சொல்லுது.
சார்பு நிலையா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆதாரம் என்ன கேக்குதுன்னா, ஹிந்து மதத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் கடுமையா விமர்சிக்கிற ஈவேரா பௌத்தத்துக்கு மட்டும் ஏன் இந்த விதிவிலக்கு கொடுத்தார் என்னது அவரோட நேர்மையின்மையை காட்டுதுன்னு ஆதாரம் சொல்லுது.
ஆனா பௌத்தம் அகிம்சை மார்க்கம், பகுத்தறிவு மார்க்கம்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கே, ஒருவேளை அதனால அவர் அப்படி நினைச்சிருக்கலாமோ?
அந்த வாதத்தையும் ஆதாரம் உடைக்குது. பௌத்தம்னா அமைதியான மதம்ங்கிற பிம்பத்தை கேள்விக்குள்ளாக்குது.
எப்படி?
அந்த மாநாடு நடந்த 1954க்கு முன்னாடியே பர்மாவுல தமிழர்கள் பௌத்தர்களால விரட்டியடிக்கப்பட்ட வரலாற்றை சுட்டிக்காட்டுது.
ஓ, அப்போ வன்முறை சம்பவங்களும் நடந்திருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, சமீப காலத்துல இலங்கையில தமிழர்களுக்கு எதிராகவும் மியான்மர்ல ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு எதிராகவும் நடந்த வன்முறைகளை பௌத்த பயங்கரவாதம்ங்கிற வார்த்தையை வச்சே ஆதாரம் குறிப்பிடுது.
ரொம்ப கடுமையான வார்த்தை.
இதையெல்லாம் சொல்லிவிட்டு ஆதாரம் கேட்கிற கேள்வி இதுதான். வன்முறையும் மதவாதமோ இல்லாத மதமே உலகத்துல இல்லைங்கிற தெளிவு ஒரு பகுத்தறிவாளருக்கு இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது பௌத்தத்துக்கு மட்டும் ஏன் இந்த சலுகை?
புரியுது. அதாவது ஒரு மதத்தோட நல்ல கொள்கைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அத பேர்ல நடக்கிற அநியாயங்களுக்கோ கவனமே விடுறது உண்மையான பகுத்தறிவு இல்லைன்னு ஆதாரம் அடிச்சு சொல்லுது.
மிகச்சரியா. எல்லா மதங்கள்லயும் ஒழுக்கக்கேடுகள் இருக்குன்னு நிரூபிக்க ஆதாரம் இன்னொரு சம்பவத்தையும் மேற்கோள் காட்டுது.
என்ன சம்பவம் அது?
2014ல இலங்கையிலிருந்து வந்து ஒரு செய்தி.
திருகோணமலையில ஒரு இளம் பௌத்த பெண் துறவிக்கு பயங்கர வயிற்று வலி.
சரி.
ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனா அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு.
இருங்க, இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு.
ஆமா, சக பிக்குகளால தான் அவங்க கர்ப்பமாக்கப்பட்டதா அந்த செய்தி சொல்லுது. ஆதாரம் இந்த உதாரணத்தை எதுக்கு காட்டுதுன்னா, பாலியல் குற்றமோ ஒழுக்கக்கேடோ சாமியார், பாதிரியார், புத்த பிக்குன்னு எந்த மத வேறுபாடும் இல்லாம எல்லா இடத்துலயும் நடக்குது.
ஓ.
அதனால ஒரு மதத்தை மட்டும் உயர்ந்ததுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்றதுக்கு தான்.
ஓகே, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா ஆதாரம் சொல்ல வர இறுதி முடிவு என்ன?
சுருக்கமா மூணு விஷயங்கள். ஒன்னு, அரசாங்கம் மதத்துல தலையிடக்கூடாதுன்னு சொன்னவரே அரசாங்கம் மத மாநாட்டுல கலந்துகிட்டது முதல் முரண்பாடு.
சரி.
ரெண்டு, பௌத்தத்தை சிறந்த மதம்னு நினைச்சு போனார். ஆனா அங்க இருந்த மூடநம்பிக்கைகள் பத்தி அவருக்கு தெரியல. இது ஆய்வுல இருந்த குறைபாடு. மூணு, இந்து கிறிஸ்தவ மதங்களை கடுமையா விமர்சிச்சுட்டு பௌத்தத்தோட தவறுகளை கண்டுகொள்ளாம விட்டது ஒரு சார்பு நிலை. இது உண்மையான பகுத்தறிவு இல்ல. இதுதான் இந்த ஆதாரங்களோட மொத்த சாராம்சம்.
அவர் சொன்னத அவரே செய்யலங்கிறது தான் மைய குற்றச்சாட்டு.
ஆமாம், ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அவர் அந்த மாநாட்டுக்கு போகாம இருந்திருந்தா சொன்னதை செஞ்ச வீரர்னு சொல்லியிருக்கலாம்.
ஆனா போயிட்டார்.
போனதால அவரோட பகுத்தறிவு எல்லாருக்கும் பொதுவானதா இல்ல, சிலருக்கு மட்டும் சலுகை காட்டுற ஒன்னா இருந்திருக்குன்னு முடிக்குது.
அப்போ இந்த ஆய்வோட கடைசி வரி என்ன?
பாரதியாரோட வார்த்தைகளை கடன் வாங்கி ஈவேரா வாய் சொல்லில்தான் வீரர், ஆனா செயல்ல இல்லைன்னு இந்த ஆதாரம் தன்னோட வாதத்தை ரொம்ப கடுமையா முடிக்குது.
இன்னைக்கு நாம ஈவே ராமசாமியோட பகுத்தறிவு நிலைப்பாடு பத்தின ஒரு தீவிரமான விமர்சன பார்வைய அலசி பார்த்தோம். அவரோட கொள்கைக்கும் செயல்க்கும் இருந்ததா சொல்லப்படுற ஒரு பெரிய இடைவெளிய நம்ம கிட்ட இருந்த ஆதாரங்கள் மூலமா ஆராய்ஞ்சோம்.
ஆமா, இந்த அலசல் ஒரு முக்கியமான கேள்வியை நாம முன்னாடி வைக்குது. ஒருத்தரோட கொள்கைகள் எந்த அளவுக்கு நடைமுறையில சீராகவும் சமரசம் இல்லாமலும் பின்பற்றப்படணும்.
உண்மைதான்.
தத்துவார்த்தமா பேசுறது சுலபம். ஆனா அதை நடைமுறைப்படுத்தும் போது வர்ற சவால்களும் செய்யப்படுற சமரசங்களும் ஒரு தலைவரோட நம்பகத்தன்மையை எப்படி பாதிக்குதுங்கிறத இது காட்டுது.
இது உங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டலாம். ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க தங்களோட கொள்கைகள்ல எந்த சமரசமும் செய்யாம பாறை மாதிரி உறுதியா நிக்கணுமா, இல்ல சூழலுக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டு நடைமுறைக்கு எது சரியோ அந்த முடிவெடுக்கணுமா?
இதுல எது உண்மையான தலைமை பண்பு?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசலில் சந்திப்போம்.